முன்னொரு காலத்தில் தென்பாண்டிச் சீமையிலே தாமிரபரணி ஆறு வளைந்து நெளிந்து ஓடும் வளமான ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டின் பெயர் மங்கலபுரி. எங்கு நோக்கினும் பசுமை போர்த்திய வயல்வெளிகளும் வானுயர்ந்த கோபுரங்களைக் கொண்ட திருக்கோயில்களும் குளுமை தரும் நந்தவனங்களும் அந்த மண்ணிற்கு எழில் சேர்த்தன. அந்த நாட்டை அறநெறி தவறாத செழியன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். செழியன் வீரம் மிக்கவன். அதே சமயம் கல்வியில் சிறந்த புலவர்களையும் மேலோர்களையும் போற்றுபவன். அவனது ஆட்சியில் மக்கள் எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வந்தனர். மன்னன் செழியனுக்கு ஒரு தீராத கர்வம் இருந்தது. அவன் கல்வியறிவு மிக்கவர்களையும் ஏட்டுச் சுவடிகளை படித்துத் தேர்ந்தவர்களையும் மட்டுமே அறிவாளிகள் என்று நம்பினான். குறிப்பாக அரண்மனை பள்ளிகளிலும் குருகுலங்களிலும் பயின்ற பெண்களால் மட்டுமே நிர்வாகம் செய்ய முடியும் என்றும், வீட்டு வேலைகளைச் செய்யும் சாதாரண இல்லத்தரசிகளுக்கு உலக அறிவு இருக்காது என்றும் அவன் திடமாக நம்பினான். ஒரு நாட்டின் உண்மையான வளர்ச்சி என்பது உயர்கல்வி கற்றவர்களின் கையில்தான் இருக்க வேண்டும் என்பது அவனது பிடிவாதமான கொள்கையாக இருந்தது. மன்னனின் இந்த கண்ணோட்டம் நாட்டில் ஒருவிதமான பாகுபாட்டை உருவாக்கியது. அரண்மனையிலிருந்து வரும் அறிவிப்புகள் படித்த பெண்களுக்கு மட்டுமே சிறப்பு, படிக்காதவர்கள் வீட்டிலேயே இருங்கள் என்பது போன்ற தொனியில் இருந்தன. இதன் காரணமாக பல இல்லத்தரசிகள் தங்கள் வீட்டிலிருக்கும் படித்த பெண்களுக்கு கிடைக்கும் மரியாதையை பார்த்து வருந்தினர். அவர்கள் எவ்வளவு திறமையாக வீட்டை நடத்தினாலும், கணக்கை திறம்பட கையாண்டாலும், பிள்ளைகளை சீராக வளர்த்தாலும் அவர்களது உழைப்பு மதிக்கப்படவில்லை. கல்வி இல்லாததால் அவர்கள் தாழ்வாகவே பார்க்கப்பட்டனர். அத்தகைய இல்லத்தரசிகளில் ஒருத்திதான் தேன்மொழி. ஒரு சிற்றூரில் ஓலை குடிசை வீட்டில் வசித்து வந்தாள். தேன்மொழிக்கு எழுதப் படிக்கத் தெரியாது. அவளது சிறு வயதிலேயே பெற்றோர் காலமாகிவிடவே அவளது பெரியம்மா வீட்டில் வளர்ந்து குடும்பப் பணிகளிலேயே மூழ்கிப் போனாள். ஆனால் அவளிடம் அளவற்ற ஞானமும் எதையும் எளிதாகப் புரிந்து கொள்ளும் கூரிய புத்தியும் இருந்தன. அவளது வீட்டிற்கு அருகிலிருந்த கிணற்றில் நீர் இறைக்கச் சென்றால் அங்கே கூடும் மற்ற பெண்கள் அவளை பார்த்து பேசுவார்கள். அடி தேன்மொழி, நீயும் அந்த கணக்காயர் மகள் மாதவியும் ஒரே வயதினர்தான். ஆனால் அவளுக்கு எவ்வளவு பெருமை! ஏட்டுப் படிப்பு படித்ததால் அரண்மனை பெண்ணாகப் போகிறாள். நீயோ கிணற்றில் தண்ணீர் இறைத்துக் கொண்டிருக்கிறாய். படிக்காதவர்களுக்கெல்லாம் மரியாதை இல்லை போலும் என்று கிண்டல் செய்வார்கள். தேன்மொழி புன்னகைப்பாள், எதுவும் பேச மாட்டாள். ஆனால் அவளது மனத்துக்குள்ளே ஒரு வலி இருந்தது. கல்வி என்பது ஒருவனுக்கு கண்கள் போன்றவை. ஆனால் அந்த பார்வை தெளிவாக பொருட்களைக் கண்டறியாதவரை என்ன பயன்? என் கைகளில் கல்வி இல்லை, ஆனால் என் மனதில் தெளிவு இருக்கிறது. எதைக் கண்டாலும் உடனே கிரகித்துக் கொள்ளும் திறன் இருக்கிறது. ஆனாலும் ஊரார் என்னை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லையே என்று அவள் தனக்குள்ளேயே வருந்துவாள்.
தேன்மொழிக்கு எழுதப் படிக்கத் தெரியாவிட்டாலும் அவள் தன் வீட்டை மிகச் சிறப்பாக நிர்வகித்தாள். அவளது கணவர் ஒரு சாதாரண குயவர். மண் பானைகள் செய்து விற்று அதில் வரும் சொற்ப வருமானத்தில் குடும்பம் நடத்த வேண்டும். தேன்மொழி தன் கூரிய புத்தியால் கிடைத்த வருமானத்தை சரியாகச் சேமித்து குழந்தைகளுக்கு நல்ல உணவளித்து ஆடையில்லாத அவர்களுக்கு புதிய ஆடைகளைச் சண்டையிட்டு வாங்கி வந்தாள். அவளது கைகளால் செய்த இனிப்புப் பண்டங்களுக்கு ஊரில் பெரும் கிராக்கி இருந்தது. அவள் யார் மனத்தையும் நோகடிக்காமல் பேசும் திறன் கொண்டவள். எந்தச் சிக்கல் என்றாலும் அதை அமைதியாகவும் சாமர்த்தியமாகவும் தீர்த்து வைப்பாள். ஆனால் இத்தனை குணங்களும் திறமைகளும் இருந்தும் கல்வி இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக அவளுக்கு சமூகத்தில் உரிய மரியாதை கிடைக்கவில்லை. மன்னன் தன் தலைமை அமைச்சரான சுமதி என்பவரை அழைத்தான். மன்னன் அவரிடம், அமைச்சரே, நம் நாட்டு நிர்வாகத்தில் பெண்களுக்கு பங்கு அளிக்க விரும்புகிறேன். ஆனால் அரண்மனை ஆலோசகராக பணிபுரியப் போகும் அந்தப் பெண் பெரும் கல்வி கற்றவளாக இருக்க வேண்டும். ஏட்டுக்கல்வி இல்லாத சாதாரண பெண்களுக்கு புத்தி கூர்மை இருக்காது என்பது என் எண்ணம். இதை மெய்ப்பிக்கும் வகையில் ஒரு போட்டி வைத்து தகுதியான ஒரு பெண் அமைச்சரை தேர்ந்தெடுப்போம் என்று ஆணையிட்டான். அமைச்சர் சுமதி அமைதியாகச் சொன்னார். அரசே, கல்வி என்பது கண்களை திறக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அனுபவம் என்பது அந்த பாதையில் நடக்கும் கால்களைப் போன்றது. சில நேரங்களில் படிக்காதவர்களின் பட்டறிவு படித்தவர்களின் ஏட்டு அறிவை விட மேலாக இருக்கும் என்றார். மன்னன் சிரித்துக்கொண்டே, அப்படியென்றால் அதையும் சோதித்துப் பார்த்து விடுவோம் என்று கூறி முரசு அறையச் செய்தான். மங்கலபுரி நாடு முழுவதும் அறிவிப்பு வெளியானது. அரண்மனைப் பெண் அமைச்சர் பதவிக்கான போட்டி நடைபெற உள்ளது. கல்வியில் தேர்ந்தவர்களும் சாதாரண இல்லத்தரசிகளும் இதில் பங்கேற்கலாம். இறுதி வெற்றி பெறுபவருக்கு அமைச்சர் பதவியும் ராஜ மரியாதையும் வழங்கப்படும். இந்த அறிவிப்பு தேன்மொழி போன்ற பல இல்லத்தரசிகளின் மனங்களில் ஒரு சிறிய நம்பிக்கை கீற்றை உருவாக்கியது. நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதா என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டனர். இருந்தாலும் மன்னனின் மனநிலையும் சமூகத்தின் பார்வையும் தான் அவர்கள் மனதில் மேலோங்கியிருந்தது. நாம் எங்கே? கல்வி கற்றவர்கள் எங்கே? இந்த மன்னன் நிச்சயம் படித்தவர்களுக்கே பதவி கொடுப்பான் என்று பெரும்பாலானோர் போட்டியிடும் எண்ணத்தையே கைவிட்டனர். ஆனால் தேன்மொழி, ஒரு முறைதான் வாய்ப்பு வரும், அதை ஏன் தவறவிட வேண்டும்? என் அறிவில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வெற்றி பெற்றாலும் இல்லாவிட்டாலும் இந்த போட்டியில் பங்கேற்று என் திறமையை வெளிப்படுத்துவது அவசியம் என்று தீர்மானித்தாள். போட்டி நாளன்று அரண்மனை சபை நிறைந்து வழிந்தது. ஒரு பக்கம் பட்டு உடை அணிந்து கையில் ஏட்டுச் சுவடிகளுடன் பெரும் புலமையுள்ள கல்வியறிவுமிக்க பெண்கள் நின்றிருந்தனர். மறுபக்கம் சாதாரண பருத்திச் சேலை அணிந்து உழைப்பால் காய்ந்து போன கைகளுடன் கிராமத்து இல்லத்தரசிகள் நின்றிருந்தனர். மன்னன் ஏளனமாக இல்லத்தரசிகளை பார்த்துவிட்டு போட்டியைத் தொடங்கினான். தேன்மொழியும் அந்த இல்லத்தரசிகளின் வரிசையில் தன்னம்பிக்கையோடு நின்று மன்னனை பார்த்தாள்.
முதல் சவால், வளமையின் ரகசியம். மன்னன் ஒரு தட்டில் ஒரு பிடி நெல்லையும் ஒரு கைப்பிடி எள்ளையும் வைத்துவிட்டுச் சொன்னான். இந்த போட்டியில் பங்கேற்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பிடி நெல்லும் ஒரு பிடி எள்ளும் வழங்கப்படும். ஒரு மாத காலத்திற்குள் இதை வைத்து யார் அதிக வருமானத்தையும் வளர்ச்சியையும் காட்டுகிறீர்களோ அவர்களே முதல் சுற்றில் வென்றவர். கல்வி கற்ற பெண்கள் உடனே கணக்கு போட்டனர். ஒரு பிடி நெல்லை எங்கே விதைப்பது? இதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும் என்று ஏட்டுச் சுவடிகளை புரட்டினர். சிலர் அதை விலை உயர்ந்த பட்டுத் துணியில் கட்டித் தங்கள் பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை செய்தனர். சிலர் அதை விற்க முயன்றனர். ஆனால் ஒரு பிடி நெல்லுக்கு என்ன விலை கிடைத்துவிடப் போகிறது? ஆனால் கூட்டத்திலிருந்த தேன்மொழி அமைதியாக இருந்தாள். அவளுக்கு எழுதப் படிக்கத் தெரியாது. ஆனால் அவள் தன் வாழ்நாள் முழுவதும் மண்ணோடும் மழையோடும் போராடி பழகியவள். அவள் அந்த நெல்லை குத்தி அரிசியாக்கி எள்ளை வறுத்து இடித்து வீட்டிலிருந்த சிறிது கருப்பட்டியை சேர்த்து மணக்க மணக்க எள்ளுருண்டை செய்தாள். தன் ஊர் சந்தைக்குச் சென்று சுவையான எள்ளுருண்டை என்று கூவி விற்றாள். அதில் கிடைத்த ஒரு காசில் மேலும் சில பொருட்களை வாங்கி சிறு உணவகம் ஒன்றை ஒரு மரத்தடியில் ஒரு மாத காலம் நடத்தினாள். ஒரு மாத முடிவில் படித்த பெண்கள், அரசே, ஒரு பிடி நெல்லை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்று கையை விரித்தனர். ஆனால் தேன்மொழி தான் ஈட்டிய நூறு பொற்காசுகளையும் மாமீதமிருந்த நெல் மூட்டையையும் மன்னன் முன் வைத்தாள். அரசே, இது என் உழைப்பால் வந்த செல்வம் என்றாள். மன்னன் அதிர்ந்தான். இருப்பினும் இது வெறும் அதிர்ஷ்டம் என்று நினைத்துக் கொண்டான். இரண்டாவது சவால், இயற்கையின் நுணுக்கம். மன்னன் ஒரு பெரிய தேக்கு மரத்தாலான உருளையை கொண்டு வரச் சொன்னான். அது செதுக்கப்பட்டு இருபுறமும் ஒரே மாதிரியான சுற்றளவுடன் ஒரே நிறத்தில் மின்னியது. மன்னன் சொன்னான், இந்த உருண்டையான மரத்தூணில் மரத்தின் வேர் பகுதி எது, நுனிப்பகுதி எது என்று தொடாமல் சொல்ல வேண்டும். படித்த பெண்கள் அதன் நீளம், அகலம், கன அளவு ஆகியவற்றை தங்கள் கணித அறிவால் அளந்தனர். இரண்டு பக்கமும் சமமாக இருப்பதால் இதை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை என்று வாதிட்டனர். சிலர் சுவடிகளில் மரங்களின் வளர்ச்சியைப் பற்றி தேடினர். தேன்மொழி மெல்ல முன் வந்தாள். அவள் அரண்மனைத் தோட்டத்திலிருந்த சிறிய குளத்தைக் காட்டினாள். அரசே, இந்த மர உருளையை நீரில் போடுங்கள் என்றாள். வீரர்கள் அதை குளத்தில் போட்டனர். மரத்தின் ஒரு பக்கம் சற்றே நீரில் ஆழ்ந்து மிதந்தது. மறுபக்கம் தண்ணீருக்கு மேலே உயர்ந்து நின்றது. தேன்மொழி புன்னகையோடு சொன்னாள், அரசே, தண்ணீருக்குள் சற்றே தாழ்ந்து நிற்கும் பகுதிதான் மரத்தின் வேர் பகுதி. ஏனென்றால் வேர் இருக்கும் இடத்தில்தான் மரம் அதிக அடர்த்தியைக் கொண்டிருக்கும். நுனிப்பகுதி லேசாக இருக்கும். மன்னன் ஆச்சரியத்தில் வாயடைத்துப் போனான். ஒரு சாதாரண இல்லத்தரசிக்குத் தெரிந்த இந்த இயற்கை அறிவியல் ஏட்டுப்படிப்பு படித்தவர்களுக்குத் தெரியவில்லை என்பதை அவனால் நம்ப முடியவில்லை.
மூன்றாவது சவால், நாட்டின் இருதயம். இறுதிச் சவால் வந்தது. இது அறிவை பற்றியது மட்டுமல்ல, ஒரு அமைச்சருக்குத் தேவையான தொலைநோக்குப் பார்வையை பற்றியது. மன்னன் ஒரு கேள்வியை கேட்டான். இந்த நாட்டின் மிக முக்கியமான இருட்டு எது? அந்த இருட்டை நீக்க என்ன செய்ய வேண்டும்? படித்த பெண்கள் எழுந்து நின்று, அரசே, கல்வியறிவில்லாத மக்களின் அறியாமைதான் இருட்டு. அவர்களுக்கு பள்ளிக்கூடங்களை கட்டிக் கொடுக்க வேண்டும் என்றனர். இன்னொருத்தி, பகையை உணராத மன்னனின் பலவீனமே இருட்டு என்றாள். தேன்மொழி நிதானமாகச் சொன்னாள். அரசே, இந்த நாட்டின் மிக முக்கியமான இருட்டு பசியால் வாடும் ஏழையின் அடுப்பங்கரை இருட்டுதான். வயிறு காய்ந்து போயிருக்கும் ஒருவனுக்கு நீங்கள் எந்த கல்வியை போதித்தாலும் அது ஏறாது. பசி உள்ள இடத்தில் சினம் இருக்கும். சினம் உள்ள இடத்தில் அறிவு வேலை செய்யாது. ஒரு இல்லத்தரசியாக எனக்குத் தெரியும், வீட்டில் அடுப்பு எரியவில்லை என்றால் அந்த வீடு நரகமாகும். அதேபோல நாட்டில் ஒரு குடிமகன் உணவில்லாமல் இருந்தாலும் அது அந்த நாட்டுக்கே இருட்டு. அந்த இருட்டை நீக்க கல்வியை விட முதலில் கருணையும் பகிர்ந்தளிக்கும் பண்பும் தான் தேவை. அவள் மேலும் தொடர்ந்தாள். கல்வி என்பது ஒரு கருவி மட்டுமே, அதுவே அறிவு ஆகாது. ஒரு ஊசி தைக்கத் தெரிந்தவளுக்குத் தெரியும் எங்கே தைக்க வேண்டும் என்று. அதுதான் அறிவு. நீங்கள் படித்தவர்களை பாராட்டுவதில் தப்பில்லை. ஆனால் படிக்காதவர்களின் உழைப்பும் பட்டறிவும் தான் இந்த நாட்டின் அஸ்திவாரம். மண்ணை மிதிக்கும் கால்களுக்குத்தான் தெரியும் முள்ளின் வலி. அதை ஏட்டில் படிப்பவர்களுக்குத் தெரியாது. மன்னன் செழியன் ஆசனத்திலிருந்து இறங்கி வந்தான். அவனது கர்வம் சுக்குநூறாக உடைந்தது. பெண்ணே, இவ்வளவு காலம் நான் கண்களை மூடிக்கொண்டிருந்தேன். கல்வி என்பது வெறும் எழுத்துக்களில் இல்லை, அது ஒருவரின் வாழ்வியலில் இருக்கிறது என்பதை இன்று உணர்ந்தேன். ஆயிரம் சுவடிகளை படித்தவர்களை விட ஒரு வீட்டை வீட்டை சிறப்பாக நடத்தும் ஒரு இல்லத்தரசிக்கு நிர்வாகத் திறமை அதிகம் இருக்கிறது என்று பகிரங்கமாக ஒப்புக்கொண்டான். மன்னன் தேன்மொழிக்கு அறிவுச் செல்வி என்ற பட்டத்தைச் சூட்டி அவளை மங்கலபுரி நாட்டின் முதல் பெண் அமைச்சராக நியமித்தான். தேன்மொழியின் ஆலோசனையின்படி நாட்டில் உழவுத் தொழில் மேம்படுத்தப்பட்டது. பெண்களுக்கு கைத்தொழில்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. ஏட்டுக்கல்வியோடு சேர்த்து அனுபவக் கல்வியும் பள்ளிகளில் போதிக்கப்பட்டது. மங்கலபுரி நாடு அதன் பிறகு முன்னைவிட பல மடங்கு செழிப்படைந்தது. தேன்மொழி ஓர் அமைச்சராக இருந்தாலும் மாலையில் வீட்டிற்குச் சென்றால் ஒரு சாதாரண இல்லத்தரசியாகவே தன் கடமைகளைச் செய்தாள். அவளது புகழானது அந்த நாடு முழுவதும் பரவியது. அவளை கிண்டல் செய்த அதே அண்டை வீட்டுப் பெண்கள் இப்போது தேன்மொழியின் இல்லத்திற்கு வந்து ஆலோசனைகளை கேட்டனர். தேன்மொழியின் வெற்றி படித்தவர்கள் மட்டுமன்றி படிக்காதவர்களுக்கும் தன்னம்பிக்கையை அளித்தது. அறிவின் உண்மையான பொருள் ஏடுகளில் இல்லை, வாழ்க்கையிலேயே உள்ளது என்பதை நாடு முழுவதும் உணர்ந்தது.
நீதி. கல்வி என்பது ஒருவனுக்கு அறிவை கொடுக்கலாம். ஆனால் அந்த அறிவை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான ஞானம் அனுபவத்துபவத்தில்தான் பிறக்கிறது. பட்டறிவே சிறந்த படிப்பு. மங்களபுரியின் வரலாற்றில் தேன்மொழியின் பெயர் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது. இன்றும் அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் வீசும் காற்றில் ஒரு இல்லத்தரசியின் அறிவுத்திறத்தை பறைசாற்றும் இந்த கதை ஒலித்துக் கொண்டே இருக்கிறது.